நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நீரை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. அன்பின் பிதாவே, நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான வேளையிலே உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரோடும் பேசும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இந்த இளைப்பாறுதலை தேடித்தான் இந்த உலகம் எங்கெங்கோ அலைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இளைப்பாறுதல் எங்கே கிடைக்கும் என்று ஒவ்வொரு வாரமும் நாம் தியானித்துக் கொண்டே வருகிறோம். இந்த இளைப்பாறுதலை நீங்களும் நானும் நம்முடைய வாழ்விலே, நம்முடைய மனதிலே என இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் சகலவிதமான ஆறுதலின் தேவன் என்று நம்முடைய ஆண்டவரை குறித்து நாம் தியானித்திருக்கிறோம். இளைப்பாறுதலை தருகிறவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவராலே அல்லாமல் வேறு எங்கு சென்றாலும் உங்களால் இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள முடியாது. தற்காலிக இளைப்பாறுதலை ஒருவேளை சிற்றின்பங்களிலே பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் நிரந்தரமாய் ஆண்டவருடைய இளைப்பாறுதல், ஆறுதல், சந்தோஷம், சமாதானம், மன அமைதி எப்போதும் நம்முடைய உள்ளத்தில் வேண்டுமானால் நாம் இயேசுநாதரிடத்திலே வர வேண்டும். ஆகவே தான் அவர் சொன்னார், மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனத்திலே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார்.
மத்தேயு பதினொன்று இருபத்தி ஒன்பதிலே அவர் சொன்னார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று சொன்னார். ஆண்டவருடைய வேத வசனத்திலே இளைப்பாறுதலை தேடி நாம் வரும் பொழுது அவர் சொல்லுகிறார், பூர்வ பாதைகளிலே நின்று வழி எது என்று விசாரித்து அந்த நல்ல வழியிலே நீங்கள் நடவுங்கள், அப்பொழுது உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். பூர்வ பாதைகளை விசாரிக்க வேண்டும், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். நான்காவதாக, ஆண்டவரே இளைப்பாறுதல் எனக்கு வேண்டும் என்று அவரிடத்திலே வரும்பொழுது அவர் சொல்கிறார். தன்னுடைய சீசர்களை பார்த்து ஒரு நாள் அவர் சொன்னார், சற்றே இளைப்பாறும்படி தனியாய் ஒரு இடத்திற்கு போவோம் என்று அழைத்தார். அவரிடத்தில் வருகிறவர்கள், அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள், அவருடைய வேதத்தை தினசரி கற்றுக்கொள்ளுகிறவர்கள், அவருடைய அன்பின் பாதையிலே நடக்கிறவர்கள், இவர்கள் எல்லாரும் இளைப்பாறுதலை பெற்றுக் கொள்ளுகிறார். அப்படி இந்த நாலு பாதைகளிலே இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ளுகிறவர்கள் அடுத்து தனித்து ஆண்டவரோடு சற்று நேரம் அமர்ந்து இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த இளைப்பாறுதலை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு ஆகிய வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோடே பேசுவார். இதுவே நீங்கள் இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்க இளைப்பாறுதல், இதுவே ஆறுதல் என்று அவர்களோடே அவர் சொன்னாலும் கேட்க மாட்டோம் என்கிறார்கள். இன்னைக்கு பிரச்சனை அதுதான். இந்த வழியிலே நடவுங்கள் இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று சொன்னால் கேட்க மாட்டோம் என்கிறார்கள். இங்கே அவர் சொல்லுகிறார், பரியாச உதடுகள். மலையாள மொழியிலே உள்ள வேதாகமத்தில் இந்த வசனம், இந்த பரியாச உதடுகள்னு சொல்லி தமிழில் மூல மொழியிலிருந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். இதற்கு மலையாள வேதாகமம் சொல்லுகிறது, திக்கி திக்கி பேசும் அதரங்களாலும்.
ஆங்கிலத்தில் ஸ்டாமரிங் டங், திக்குவாய், திக்கி திக்கி பேசுவது, பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோடே பேசுவார். அப்ப இந்த இடத்துல இன்றைக்கு அந்நிய பாஷையை குறித்து சரியான புரிந்து கொள்ளுதல் இல்லாமல் வியாக்கியானம் பண்ணுகிற ஏராளமான பேர்களையும் பார்த்திருக்கிறோம். ஆனால் பேசிக்காக நீங்கள் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளணும். Christianity is not a religion, it is an experience. கிறிஸ்தவம் என்பது ஒரு தனி ம மதமோ மார்க்கமோ அல்ல, அது நம்முடைய வாழ்வின் அனுபவம். It is an experience. Brother, நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்களா? சிஸ்டர், நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்களா? அப்படின்னா அது என் வாழ்வின் அனுபவம். எஸ், நான் ரட்சிக்கப்பட்டவன், நான் ஏசப்பா பிள்ளை, நான் முந்தி அப்படி வாழ்ந்தேன். ஆண்டவரை சந்தித்த பிறகு என் வாழ்வு மாறி இருக்கிறது. பழைய கோபம் இல்லை, பழைய அசுத்த எண்ணங்கள் இல்லை, பழைய பாவத்தை நான் செய்வதில்லை. நான் விட்டு வந்த ஸ்மோக்கிங், நான் விட்டு வந்த திரைப்படம் பார்ப்பது, நான் விட்டு வந்த இந்த டெலிவிஷனில் தவறான காரியங்களை பார்ப்பது, சமூக வலைதளங்களிலே தேவையில்லாத பகுதிகளை ஆபாசங்களை பார்ப்பது, இதெல்லாம் பழைய வாழ்க்கை இருந்தது. இப்போ நான் எல்லாவற்றையும் விட்டு விட்டு வந்து விட்டேன். ரட்சிப்பின் அனுபவம், ரட்சிப்பின் அனுபவம். பிரதர், நீங்கள் அபிஷேகம் பெற்றிருக்கிறீர்களா? அது ஒரு மார்க்க சம்பந்தமான கடன் அல்ல, அது ஒரு அனுபவம். ஆமா, நான் அபிஷேகம் பெற்றிருக்கிறேன், ஆவியானவர் எனக்குள்ளே இருக்கிறார். அப்ப ரட்சிப்பின் அனுபவம், ஆண்டவரை நான் ஏற்றுக்கொண்டு என் வாழ்வு மாறின அனுபவம். இப்ப அபிஷேக அனுபவம், நான் தேவ ஆவியின் வல்லமையை பெற்றுக்கொண்ட பிறகு பாவத்தை எதிர்த்து நிற்கிறேன். இப்பொழுது என்னை தவறு செய்ய தூண்டும் பொழுது அது என்னுடைய பதவியாய் கூட இருக்கலாம். அதிக லஞ்சம் வாங்கக்கூடிய ஒரு பதவியில் நான் இருந்தாலும் நான் இருக்கும் வரை லஞ்சம் வாங்குவதில்லை. வேற வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்பொழுது வேலையை விட்டுட்டு முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் ஐயாவை போல வேலையை விட்டுட்டு வெளியே வருவேனே ஒழிய லஞ்சம் வாங்க மாட்டேன். தவறு. ஏன்னா எனக்குள்ள அபிஷேகம் இருக்கிறது. நான் அபிஷேக அனுபவத்தை, எல்லாமே அனுபவம்ங்க. Christianity is not a religion, it is an experience. அதே போலத்தான் அந்நிய பாஷையிலே நான் பேசுவது என்பது அது ஏதோ ஒரு சடங்காச்சாரம் அல்ல, அது ஒரு அனுபவம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்களுக்கு தான் தெரியும், சொல்ல முடியாது. கருப்பட்டி நம்முடைய பகுதிகளிலே கருப்பட்டி ஃபேமஸ். கருப்பட்டியினுடைய எந்த பகுதியில் ஒரு சின்ன துண்டை நீங்கள் உடைச்ச வாயில போடுங்க, இனிக்கும். இனிப்பென்றால் பிறந்ததுலேருந்து எதுவுமே தெரியாத ஒரு மனிதனுக்கு இனிப்பை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க? ரொம்ப இனிப்பாக இருக்கும். ஒரு நாள் கூட அவன் இனிப்பை சாப்பிட்டதில்லை. நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்குறீங்க, குளுக்கோஸ், சுக்ரோஸ், மால்டோஸ் எல்லாமோ சொல்லி பார்க்குறீங்க, வேதி சமன்பாடுகளை சொல்லி பார்க்குறீங்க. கரும்பு கரும்பு சாப்பிட்டா அந்த கரும்பு சாறு அவன் சாப்பிட்டதே இல்லையே. அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வைக்க முடியாது. அவனை கூப்பிட்டு ஒரு சின்ன துண்டு கருப்பட்டியோ அல்லது கொஞ்சம் சுகரை எடுத்து அவன் வாயில் போட்டிங்கன்னா அவன் அதை சுவைத்து பார்த்தால், ஓ இதுதான் இனிப்பா. கிறிஸ்தவம் அப்படிப்பட்டது. இயேசுநாதரோடு வாழ்கிற ஒரு அனுபவம், ஒரு அனுபவம். குழந்தை பிறந்திருக்கு, இன்னும் சரியா கண்ணு தெரியுமா நமக்கு தெரில, அதுக்கு பேச தெரியாது, அதுக்கு ஒன்றுமே தெரியாது. பிறந்த குழந்தை ஒரு மாதம், ஆனால் தாயினுடைய கதகதப்பு, அந்த அணைப்பு அதுக்கு தெரியும். தாயை தவிர வேறு யாராவது தூக்குனா அது அழும். தாய் அணைத்து கொண்டால் அது அந்த ஸ்பரிசத்திலே அமைதியாய் படுத்திருக்கும். அது அனுபவம். இன்னும் இந்த குழந்தைக்கு லாங்குவேஜ் தெரியாது, இலக்கண இலக்கியங்கள் எல்லாம் தெரியாது. இந்த குழந்தை அவ்வளவு தன் தாயினுடைய சமூகத்தை உணர்ந்து கொள்வது போல. இது ஒரு அனுபவம். அதான் சொல்ற, பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோடே பேசுவார். அப்ப அந்நிய பாஷை என்பது நாம பேசுவதல்ல, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வந்து நம்முடைய பேசும் உறுப்புகளை அவர் எடுத்து பயன்படுத்தி அவர் பேசுவது. அதனால திக்கி திக்கி தான் வரும், அது ஸ்டாமரிங் டங்காக தான் இருக்கும், அதை பார்க்க பரியாசமாக தான் இருக்கும். பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோட பேசுவார். இதுவே நீங்கள் இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்க இளைப்பாறுதல், இதுவே ஆறுதல் என்று சொன்னாலும் கேட்க மாட்டார். தேவனுடைய சமூகத்தில் தனித்து சற்றே இளைப்பாறும்படி அமர்ந்திருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆவியின் வல்லமையினால் நிரம்பி ஆண்டவர் நம்மோடு பேசுவதற்கு இடம் கொடுத்து பாருங்கள். நாம் ஆண்டவரோடு பேசுகிறோம். நம்முடைய தாய்மொழியிலே நம்ம ஜெபிக்கிறோம். நாம் ஆண்டவர்கிட்ட பேசுகிறோம். ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்கிறோம். நம்முடைய விண்ணப்பங்களை வேண்டுதல்களை அவரிடத்துல பிரேயர் ரெக்வஸ்ட் சொல்கிறோம். இதெல்லாம் நம்முடைய தாய்மொழியிலே ஆண்டவரிடத்திலே கருத்தோடு பேசி கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நம்மோடு பேச விரும்புகிறார். அவர் நேருக்கு நேர் வந்து பேசு, அந்த அளவுக்கு நம்ம இன்னும் வளரலை, அந்த அளவுக்கு நம்ம இன்னும் புரிந்து கொள்ளுதல், அந்த அனுபவம் நமக்கு இன்னும் உருவாகலை. ஆரம்ப அனுபவம் நம்முடைய ஆவிக்குள்ளே அபிஷேகம் பெற்ற ஒவ்வொருவருக்குள்ளும் இருந்து அவர் பேச ஆரம்பிக்கிறார். ஒரு வசனம் வாசிக்கலாமா? ரோமருடைய புத்தகம் எட்டாம் அதிகாரத்திலே இதை நாம் வாசிக்கலாம். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, இருபத்தி ஆறாவது வசனம், அந்தப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்குள் இருக்கிற ஆவியானவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறார். அதுல வெளியில வருகிற வார்த்தை தான் அந்நிய பாஷை. அது தேவ பாஷை, பரலோக பாஷை. நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும், மனுஷர் பாஷைகள் என்பது பற்பல பாஷைகள் வரம். உலகத்தில் எத்தனையோ பாஷைகள் இருக்கு. மனிதர்கள் பேசும் பாஷை, அடுத்து தூதர்கள் பேசும் பாஷை, பரலோக பாஷை, அதான் அந்நிய பாஷை. அந்த பாஷையிலே ஆண்டவர் நமக்குள்ளே இருந்து அவர் வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோடு விண்ணப்பம் செய்கிறார், வேண்டுதல் செய்கிறார், நம்மிடத்திலே ரகசியங்களை கற்றுத்தருகிறார். இந்த ஆண்டவருடைய காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். பல நேரங்களிலே இதை நான் பார்த்திருக்கிறேன். இந்த அனுபவம் எங்களுக்கு உண்டு. இளைப்பாறுதல். தேவனுடைய சமூகத்திலே தனித்து நாங்கள் அமர்ந்திருக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் எங்களுடைய தாய்மொழியாம் தமிழ் மொழியில நாங்கள் ஜெபிக்க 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 ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுதே அல்லது பாடிக்கொண்டிருக்கும் பொழுதே பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை தனி அறையில் அப்படியே எங்கள் மேல் வந்து அமருகிறது. எந்த மியூசிக் கிடையாது, எந்த ட்ரம்ஸ் கிடையாது, எந்த ஆர்ப்பாட்டம் கிடையாது, எந்த கூச்சலிடுதல் கிடையாது. தேவ சமூகத்திலே வாய் திறந்து நாங்கள் பேச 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 ஆண்டவரோடு நாங்கள் ஜெபிக்க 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 ஆவியானவருடைய அந்த வல்லமை எங்களுக்குள்ளே இறங்கி, அந்த அபிஷேகம் எங்களுக்குள்ளே இறங்கி வரும் பொழுது எங்களுக்குள்ளிருந்து அவர் ஜெபிக்க ஆரம்பித்து விடுகிறார். அது எங்களுக்கு புரியலை, எங்கள் கருத்து பயனற்றதாக இருக்கிறது. ஏனென்றால் வேற்று மொழியிலே அவர் பேசுகிறார். எங்களுக்குள்ளிருந்து அவர் பிதாவினிடத்திலே விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கிறார். எங்களை பயன்படுத்தி எங்களுடைய நாவு, எங்களுடைய ஓக்கல் கார்டு, இந்த பேசுகிற இந்த எல்லா காரியங்கள் நரம்புகளை பயன்படுத்தி அவர் பேசும் பொழுது எங்களுடைய உதடுகளினால் நாவினால் அதை வசனிக்க முடியாமல் திக்கி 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 அந்த வார்த்தை வருகிறது. அதைத்தான் ஸ்டாமரிங் டங் என்று சொல்லுகிறோம். அப்படி திக்கி திக்கி காலமெல்லாம் திக்கி திக்கி தான் வருமா? இல்லை இல்லை, ஆரம்பத்தில் அப்படி இருக்கும். அதிலே பழக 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 அது ஒரு மொழி. தமிழ் மொழி எப்படி ஒரு மொழியோ, ஆங்கிலம் அல்லது தெலுங்கு கன்னடம் எப்படி ஒரு மொழியோ, அதே போல் அது ஒரு மொழி. அந்த மொழியை சரியாய் பேசணும் நேரம் இருக்கிறது. பிறந்த குழந்தை தமிழ் தாய்க்கும் தமிழ் தந்தைக்கும் பிறந்த, தாய்மொழியை தமிழாய் கொண்டு பிறந்த ஒரு குழந்தை பேச ஆரம்பிக்கும் பொழுதே இலக்கண சுத்தமாய் பேசி விடுகிறதா? இல்லையே. அப்பா என்று சொல்வதற்கே திக்கு திக்கி தான் பேசுது. அம்மா என்று சொல்வதற்கே அதால் ஒரு வார்த்தை, ஒரு ஒலியைத்தான் எழுப்ப முடிகிறது. அப்படித்தான் வேற்று மொழி முத முத பேச ஆரம்பிக்கும் பொழுது, கடவுள் நம்மிலிருந்து அந்த மொழி பேச ஆரம்பிக்கும் பொழுது ஸ்டாமரிங் டங்காய்த்தான் நமக்கு வருகிறது. ஆனால் ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம் ஆவியானவர் நமக்குள்ளிருந்து விண்ணப்பம் செய்யும் பொழுது நம்முடைய ஆத்துமாக்களுக்கு ஒரு பெரிய இளைப்பாறுதல், ஒரு பெரிய இளைப்பாறு, ஒரு பெரிய மைண்ட்ஸ் ரெஸ்ட் ஆகி ஒரு பெரிய புதிய பலனை பெற்றுக்கொள்ளுகிறோம். அந்த பலனை பெற்றுக்கொள்ள இந்த அனுபவத்திற்கு நீங்கள் வாருங்கள். தேவ பிரசன்னம் தேவனுடைய வல்லமையினால் நிரப்பப்படும். ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா தகப்பனே, உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பேசுங்கள், அப்பொழுது உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று சொன்னீங்கப்பா. பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் எங்களுடைய தனி ஜெபத்தில், எங்களுடைய தனி அறையில் சற்றே நாங்கள் தனித்து இளைப்பாறும்படிக்கு உம்முடைய சமூகத்தில் வந்து காத்திருக்க உதவி செய்தார்கள். ரோமர் எட்டு இருபத்தாறின் படி எங்களிலிருந்து நீர் விண்ணப்பம் செய்ய எங்களுடைய உதடுகளை எங்கள் நாவை விட்டு கொடுக்கிறோம். திக்கி திக்கி பேசும் உதடுகளினால் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். திக்குவாய் போல் அந்த மொழிகள் எங்களுக்குள்ளே வந்தாலும் பரவாயில்ல, நிறைந்த இளைப்பாறுதல் அதனால் எங்களுக்கு கிடைக்கிறது. இந்த இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.